நந்தி விருஷபம்னு ரெண்டு உண்டு. ரிஷபத்துக்கும் நந்திக்கு என்ன வித்தியாசம்னா, நந்திங்கிறவர் சிவபதமே சிவஸ்வரூபத்தில் இருக்கிறவர். அதிகார நந்தின்னா சிவனை போலவே மனித உடம்புல ஜடா மகுடம், இந்த கங்கை எல்லாமே இருக்கும். சந்திரபிறை, மூணு கண்ணு, மான் மழு எல்லாம் இருக்கும் அதிகார நந்திக்கு. அவர் தான் பிரமத கணம். அப்பேற்பட்ட அதிகார நந்திங்கிறவர் சுவாமி முகமாவே இருப்பார். அப்படி இல்லைன்னா ரிஷப முகமும் தேவதா உருவமும் இருக்கும், மனித உடம்பும் இருக்கும். ரிஷபம்னா முற்றிலும் எருது, காளை வடிவத்தில் எருது வடிவத்திலே இருக்கக்கூடியவர் அவர் தான் ரிஷபம். ரிஷோ ரிஷா கிருதி ஸ்திரக்ஷோ ருத்ரைக கதமானசா சாட்சாத் தர்மஸ்வரூபஸ்ச சுத்தஸ்படிக நிர்மலஹ ரிஷப தியானம்.